Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டோக்லா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த டோக்லா மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, குஜராத், கொல்கத்தா, அப்புறம் டெல்லி எல்லா நார்த்லேயும் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இந்த டோக்லா பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே கடலை மாவு தான். ஸோ நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சலிச்ச கடலை மாவில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் போல் சுகர், ஒரு அரை ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு இல்லை, பேக்கிங் சோடா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டோக்லா பார்த்திங்கன்னா குஜராத்தில் அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு அரைச்சி டோக்லா பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ரவா வச்சு பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இந்த டோக்லா. நாம் இன்றைக்கி மகாராஷ்டிரா ஸ்டைலில் கடலை மாவு வச்சு தான் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா லிக்விட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கடலை மாவு பேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணி ஆயிடக்கூடாது, அதே நேரம் ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. ஸோ அதோட பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். நம்ம நார்மலாக பஜ்ஜி மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுவோம் அந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா விஸ்கை வச்சு ஒரே சைடில் நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டோக்லா நமக்கு சாஃப்டாக ஃப்ளஃபியாக கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கை வச்சு பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இந்த பேட்டரை அப்படியே மிக்சி ஜாரில் அல்லது பிளெண்டரில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பீட் பண்ண இந்த பேட்டரை ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
அப்புறமா இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்துக்கலாம். இதில் வச்சு தான் நம்ம ஸ்டீம் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இதோட இன்னர் போர்ஷன் ஃபுல்லாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இதுக்குள்ளால ஊற்றிக்கலாம். பேட்டரை ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். நாம் கேக் பேக் பண்ணுறதுக்கு எப்படி டேப் பண்ணி விடுவோமோ அதே மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் உள்ள ஏர் எதுவும் ஃபார்ம் ஆகாது. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடாக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் அல்லது தட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த டோக்லா மாவை வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 15 to 20 minutes ஆகும். நம்மளோட கடலை மாவு குவான்டிட்டியை பொறுத்து டைமிங் வேரியேஷன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அடிக்கடி லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்து வெந்துடுச்சான்னு குத்தி குத்தி பார்க்க வேண்டாம். இந்த டோக்லா பாயில் ஆகும்போதே நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அதை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் டோக்லா வெந்துடுச்சுன்னு. எனக்கு இந்த டோக்லா பாயில் ஆகிறதுக்கு 25 மினிட்ஸ் ஆச்சுது. நான் இப்போ ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஸோ இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேக்கிங் பவுடர் நிறைய சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்தால் தான் இந்த மாதிரி ஃப்ளஃபியாக கிடைக்கும் டோக்லா. இப்போ இந்த டோக்லாவை நம்ம டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் ஒரு கத்தி வச்சு இப்படி லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் டோக்லா நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த சர்க்கிள் மோல்டுக்கு பதிலாக ஸ்கொயர் மோல்டு இருந்தாலும் கூட அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கத்தி வச்சு ஓரத்தெல்லாம் லைட்டாக எடுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டு போட்டு உல்ட்டாவாக நம்ம பிடிச்சி லைட்டாக டேப் பண்ணிட்டாலே போதும், சூப்பராக ஒட்டாமல் கீழே விழுந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டோக்லா கொஞ்சம் கூட உடையாமல் சூப்பராக கிடச்சிருக்குது. இதை இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுக்கணும். பீசஸ் பார்த்திங்கன்னா சின்னதோ பெருசோ உங்களுக்கு தேவையான சைஸில் வெட்டி எடுத்துக்கோங்க. ஆனால் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும். டோக்லாவை இந்த மாதிரி பீஸ் போட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்விங் பவுலில் வச்சிடக்கூடாது. ஏன்னா இதுக்கு மேலே ஒரு தடுக்கா பண்ணி ஸ்வீட் சிரப் ஊற்ற வேண்டியிருக்குது. ஸோ அதுதான் ஃபைனல் டச். பாருங்கள், டோக்லா நமக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பர் சாஃப்டாக கிடச்சிருக்குதுன்னு. இந்த டோக்லா பண்ணுறது அவ்வளோவா கஷ்டம் ஒன்றும் இல்லை, ரொம்பவே ஈஸி. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்வீட் தட்கா பண்ணணும். அதுக்கு ஒரு தட்கா பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசத்துக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் அதாவது பேட்டரில் காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை. அதனால பச்சை மிளகா கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அல்லது ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் போல் சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுகரும் லெமன் ஜூஸும் இதில் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த டோக்லாவில் கட்டா மிட்டா டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த சுகர் சிரப்பை நம்ம இந்த டோக்லாக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்பூன் வச்சு ஊற்றிக்கலாம். அவ்வளோ தண்ணியுமே இதில் ஊற்றிடலாம், ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். இந்த சுகர் சிரப்பை ஆட் பண்ணதுக்கப்புறமா டோக்லா நமக்கு எக்ஸ்ட்ரா சாஃப்ட்டும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கடைசியாக கொஞ்சம் மல்லிக்கீரையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எல்லா பீசஸ்க்கு மேலேயும் நம்ம அரேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஹோம்மேட் டோக்லா வீட்டிலேயே சூப்பராக ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறமா சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி யூனிக்கான குஜராத்தி, பெங்காலி அப்புறம் மகாராஷ்டிரன் ஸ்வீட்ஸ் அண்ட் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த டோக்லாவை டேஸ்ட் பண்ணிவிட்டேன், செம்மையாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி குஜராத் ஃபேமஸ் டால் டோக்லி வீடியோவும் நான் இன்னும் 2 டேஸில் அப்லோட் பண்ணுவேன். என்னுடைய சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.